வணக்க நண்பர்களே! அதிகப்படியான சுயஇன்பம் ஈடுபட்டதுனால ஆண் உறுப்பு சுத்தமாக செயல்படவே இல்லை, செத்து போச்சுங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. நானும் பல ஆயிரங்களில் செலவு பண்ணி பார்த்துட்டேன், பல லட்சங்களில் செலவு பண்ணிட்டேன். ஆனால் ஆண் உறுப்பு கொஞ்சம் கூட விருப்பத்தன்மையும் அடையலை, உணர்ச்சியும் அடையலை. மீறி விருப்பத்தன்மையோ உணர்ச்சியோ வந்தாலும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே வந்து தானாக விந்து வெளியேறிடுது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? இனிமேல் உங்களுக்கு கவலையே வேணாங்க. உங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதா இந்த பிங்க் மூலிகை மருந்து. இந்த பிங்க் மூலிகை மருந்தை நீங்கள் ஒன்றே ஒன்று எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எடுக்கக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். மாற்றம்னா எப்படின்னா, சாப்பிட்ட ஒரு மணி நேரத்தில், சாப்பிட்ட ஒரு மணி நேரத்தில் நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். விருப்பத்தன்மை கூடிய நல்ல ஒரு டைமிங் கிடைக்கும். நீண்ட நேரம் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவராக இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுங்கிற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களை அனுப்பி தரேன். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ரிசல்ட்டுக்கு 100% நாங்கள் கேரண்டி தரோம். ஒரு பயமும் தேவையில்லைங்க. அதனால் பயப்படாமல் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். தயவு செய்து வாங்கி பயன்படுத்துங்க. 100% ரிசல்ட் இருக்கும். கொஞ்சம் கூட உங்களுக்கு ஃபெயிலியர்ன்றதே இந்த மருந்தில் கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லை, இது மூலிகைன்றதுனால பக்க விளைவுகளும் கிடையாது, பின் விளைவுகளும் கிடையாதுங்க. இது யார் வேணாலும் பயன்படுத்தலாம். மெயினாக ஆண் உறுப்பு செத்து போச்சு, செயல்படலை அப்படின்றாங்க பாருங்க வயதானவர்கள், அவர்களுக்கு இது நல்லா இருக்கும், நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, வயது காரணமாக, பிபி சுகர் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களும் இதை வந்து சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லை, இன்னும் இது யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வச்சு அடுத்த நிமிஷமே விந்து வந்து தானாக வெளியேறுது. அதாவது அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டதுனால அந்த உடலுறவுல ஈடுபட ஆரம்பிக்கும் போது பெண் உறுப்புக்குள்ளேயே ஆண் உறுப்பு போகல, அதுக்குள்ளேயே வந்து அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறுது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல அப்படின்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தி பலனடைய முடியுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களை அனுப்பி தரேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். மற்ற மருந்துகள் மாதிரி 40 நாள் சாப்பிட்ணும், 10 நாள் சாப்பிட்ணும், 48 நாள் சாப்பிட்ணும், 30 நாள் சாப்பிட்ணும், அப்போ தான் வந்து ரிசல்ட் தெரியும், சேஞ்சஸ் தெரியும் அப்படிலாம் நாங்கள் சொல்லவே கிடையாதுங்க. இந்த மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து விருப்பத்தன்மையும் நல்லா டைமிங்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அது 100% எந்த டவுட்டும் வேணாம், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே, இதை பயன்படுத்தி பாருங்கள், நல்லா ரிசல்ட் இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும், நல்லாவே இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லுவேன். இந்த ப்ராடக்ட்டுக்கு ஈடு இணை எங்கேயுமே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு ப்ராடக்ட்டு, நல்ல ப்ராடக்ட்டு, நல்ல ரிசல்ட் இருக்கும். இதுக்கு இணையானது எங்கேயுமே கிடையாது, உலக நாடுகளே கிடையாது. சேலஞ்ச் பண்ணி சொல்லுவோம். இதெல்லாம் வந்து சாப்பிடக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிட்ட ஒரு மணி நேரத்தில் நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கக்கூடிய அற்புதமான மூலிகை மருந்து. மூலிகை மருந்து வேறு லெவலில் இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு தெரியும்.